நமக்கெல்லாம் ஃபேமஸான கடை இருக்குன்னு சொல்லிடக்கூடாது. சொல்லிவிட்டா உடனே உள்ள போய் நுழைஞ்சு தொலாவி என்ன இருக்குன்னு பாத்துடணும். இல்லைன்னா தலையே வெடிச்சு போடும்ல. அப்படிதான் இந்த கடைக்குள்ள போயிட்டோம். உள்ள போறதுக்கே அம்மா கியூ. வெளியில என்னன்னா அவ்வளோ பேர் நின்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி ஏகபோகமா இருக்கும் போல அப்படின்னு சொல்லி உள்ள போய் மெனுவை பார்த்தா அவ்வளோ லிஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல எது நமக்கு பிடிக்கும்னு தொலாவி தேடத்துக்கே நமக்கு 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் ஆகி போயிடும் போல. இதுல வேற எவ்வளவு ரேட்டுன்னு பார்த்தா யானை விலை குதிரை விலை போட்டிருக்காங்க ஒரே ஒரு ஐஸ்கிரீமுக்கு. இதுல போய் நம்ம எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு நமக்கு தெரிஞ்ச பேர்ல என்னத்த இருக்குதோ அதையே ஆர்டர் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணி விட்டாச்சு. அங்க நிக்கிற கூட்டத்தை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம ஆர்டர் கைக்கு வரதுக்கு எப்படியும் 15 நிமிஷத்துக்கு மேலேயே ஆகி போயிடும். அது வரைக்கும் வெயிட் பண்றதுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஒரு தொலாவு தொலாவுன்னு தொலாவுனா அம்மா சாக்லேட். அதுல நமக்கு தெரிஞ்சது பாதி தெரியாத பாதியா தான் இருக்குது. இங்கேயே இன்னும் கொஞ்ச நேரம் பிராக்கு பார்த்தா நம்ம பில்லு சும்மா எகிரிக்கிட்டே போயிடும். அதனால வந்ததை மட்டும் கண்ணை மூட்டு வாங்கிடுவோங்கிறதுக்குள்ளே அழகா ஐஸ்கிரீம் ரெடின்ட்டாங்க. அதனால கடகடன்னு ஓடி போய் ஆளுக்கு வாங்கியாச்சு. கைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது காப்பி மக்கு மாதிரி இருக்கு ஐஸ்கிரீம்னு சொல்லி. இம்மா தான் எப்படி ஒத்தாலா திங்க முடியும்? இந்த லட்சணத்துல வேற ஆளுக்கு ஒரு ஒரு கப்புன்னு 5 கப் ஐஸ்கிரீம் வேற வாங்கிட்டு வந்துட்டோம். பிள்ளைங்க கொஞ்சோண்டு சாப்பிட்டோன்னே வயிறு ஃபுல்லு, இதுக்கு மேல சாப்பிட முடியலன்னு சொல்லி எல்லாத்தையும் கொண்டாந்து என் கையிலே கொடுத்துட்டாங்க.